ராணிப்பேட்டையிலிருந்து நூலகுடி மோ கோபாலா அவர்கள் சிறந்த ஆன்மீக இலக்கிய பேச்சாளர், நல்ல கவிஞர். ஆனா இங்க தலைப்புல வந்து பேசுறாங்களா இல்ல வந்ததுக்கு நான் எவ்வளவு பேசிட்டு பார்ப்போம்.
தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கினே. தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். ஈன்றெடுத்த தாய் தந்தையர், சான்றோர் கூடிய நல்லதொரு இந்த அவையிலே என்னுடைய கலை வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய நடுவராக வீற்றிருக்கக்கூடிய ஆஹ் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் எனது அணியினருக்கும் எனது மாற்று அணியார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இன்றைய தினம் கிட்டத்தட்ட வந்து நடுவர் வந்து தீர்ப்பே சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். துரியனுடைய நட்பு தான் வந்து சிறந்தது அப்படின்ட்டு. இதுக்கப்புறமா வந்து நான் பேசணுமா அப்படின்னு கூட யோசிச்சோம். எங்க அணிலே நாங்க யோசிச்சு, நான் மட்டும் யோசிக்கல, எங்க அணியே யோசிச்சாங்க, முடிஞ்சிடுச்சு பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து கர்ணனுடைய நட்பு தான் சிறந்தது சிறந்தது வரும் பொழுது அந்த நட்பை வந்து முதல் முதல்ல கர்ணனுக்கு கொடுத்தது யாருன்னு பார்க்கணும். கொடுத்தது யாரு அப்படின்னு பார்க்கணும். யார் கொடுக்குறாங்க? நீ என் நண்பன் அப்படின்னு யார் சொல்றா? முத முதல்ல கர்ணனை பார்த்து குலம் என்ன, கோத்திரம் என்ன, பெற்றோர் யாரு, எப்படியெல்லாமோ வஞ்சிக்கப்பட்ட ஒருவன். திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்ல நினைக்காதீங்க. தன் எச்சிலை தான் உண்ணான், என் என் எச்சிலை அவன் உண்பான் அப்படின்னு வந்து கர்ணன் சொல்றான் அப்படின்னா அதுக்கு முன்ன அந்த அங்கீகாரத்தை வழங்கியது யாரு? முன்பின் அறிமுகம் இல்லாத, முகவரியே தெரியப்படாத ஒரு கர்ணன் அவையிலே நிராயுதபாணியாக நிற்கிறான். சாதாரணமாக நிற்கவில்லை. எந்த ஒரு உற்றம் உறவும் யாரும் அவனுக்காக இல்லாத பொழுது நிராயுதபாணியாக நிற்கின்ற அவ்விடத்தினிலே துரியன் வருகிறான். இவன் என் நண்பன். அவன் கேட்கிறாங்க, இங்க வந்து ஒரு இளவரசுக்கு ஈடாக போட்டியிடக்கூடிய அரசனா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. உடனே துரியன் எழுந்திருக்கிறான். இதோ என்னுடைய அங்க தேசத்தை நான் அவனுக்கு அளித்து அரசனாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்ப்பதற்கு கூட வந்து ஒரு முத்திரையை கொடுக்கிறான்னா முதல் முதல் கொடுத்தது யார் அப்படின்னா துரியன் தான். எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ண தூது. பாண்டவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து முடிச்சுட்டு ஃபைனலா வர போறாங்க. வந்துட்டு பிறகு கிருஷ்ணர் தூது அனுப்புறாங்க. போய் துரியன் கிட்ட ஐந்து நாடுகளாவது வாங்கி வந்துட்டாங்க.
பேசுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஐந்து நாடுகளாவது பாண்டவர்களுக்கு தாங்க அப்படின்னு. துரியன் சொல்றான், முடியாது முடியாது, அட்லீஸ்ட் ஐந்து ஊரையாவது வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஐந்து ஊராவது பேசு, முடியாது. ஐந்து வீடு கேக்குறாங்க. யாரு? தன்னுடைய சித்தப்பா பிள்ளைகள் ஐந்து வீடு கேக்குறாங்க. துரியன் சொல்றான், ஊசி முனை இடம் கூட இடம் கொடுக்காது, ஊசி முனை அளவு கூட இடம் கிடைக்காது என்கின்றான். அப்படிப்பட்ட துரியன் முன்பின் அறியாத கர்ணனுக்கு ஒரு தேசத்தையே தருகிறான் என்றால் அவனுடைய நட்பு கண்டதும் காதல் சொல்வாங்க. ஆனா துரியனுக்கு ஏற்பட்டது கண்டதும் நட்பு, கொடுத்தது ஒரு தேசத்தை. அப்ப கர்ணனுடைய நட்பு பெருசா துரியனுடைய நட்பு? அப்ப கூட பாருங்க, ஐயா அவர்கள் சொன்னாங்க, செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படின்னு சொன்ன கர்ணன் வந்து குந்தியிடம் சொல்லும் பொழுது என்னோட செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக அப்புறம் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறு பேரா போனாலும் அவங்க கிட்டயும் சாவுதான், நூறு பேர் இருக்கிறப்ப அவங்க கிட்டயும் சாவுதான். அதை வந்து நான் என்னோட செஞ்சோற்று கடனுக்காக நான் என் உயிரை தியாகம் பண்றேன் அப்படின்னு தான் சொன்னானே தவிர எனக்காக பரிந்துரைத்த அந்த துரியனுக்காக வந்து நான் என் உயிரை தியாகம் பண்றேன்னு சொல்லவே இல்லை. இதை வந்து நீங்க வந்து நல்லா எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆஹ் ஐயா கேட்டாரு, அம்மா நீங்க வந்து குற்றவாளியா ஒருத்தர் வந்து ஊர் தண்டிக்கப்படுது, அப்ப வந்து அவனை போய் உன்னை நான் நண்பனா சொல்வியா அப்படின்னு கேட்டாக்கா, இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து நல்லவங்களா வந்து யாரும் பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே விஷயம் பணம் மட்டும்தான். அது மட்டும்தான் அந்த உலகத்துல நண்பனா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ வந்து யாராலையுமே வந்து பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவர்கள் மிக நாடி மிக்க என்கிட்ட கூட சொல்லுவாங்க நிறைய பேர், அவன் மோசமானவன், அவன்கிட்ட பேசாதேன்னுவாங்க. அவன் என்கிட்ட பழகிறவன் நல்லவனாதான் இருக்கிறான். அவனுடைய குணத்தை பார்க்க என்னுடைய குற்றம் குற்றை குறைகளை வந்து நான் களைகிறேன், அவன் செய்யறப்ப அதை களைகிறேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ அதை எடுத்தெறிந்து தன்னுடைய நண்பன் துரியன் அப்படின்னு வந்து அவர் வந்து வாயிலிருந்து வரவே இல்லை. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, விராட பருவத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். அந்த விராட பருவத்துல பாக்குறப்போ ஆஹ் இவங்கெல்லாம் வந்துட்டு பாண்டவர்கள்லாம் வந்து வனம் வனத்துல இருக்கிறப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரியன் என்ன பண்ண சும்மா இருக்க மாட்டான். அந்த கோக்களை வந்து கோனா வந்து பசுக்கள், இந்த இப்ப கூட வந்து காட்டுல வந்து சிங்கம் எல்லாம் வந்து எத்தனை இருக்குதுன்னு எண்ணுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி வந்து பசுக்களை எண்பதற்காக வந்து துரியன் பா அப்படி போய் அப்படி போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரும்பொழுது அர்ஜுனன் கிட்ட வந்து பிடிபடுறான். பிடிபடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்துல பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, கர்ணன் அவங்க கிட்ட மோத முடியாம குடுகுடுன்னு முதலாக ஓடி வந்துடுறான். சரி, அதோட போச்சுங்களா? கந்தர்வன் தெரியும், சித்ராங்கதன் தெரியும், அவரிடத்துல வந்து போட்டி போட்டு சண்டைக்கு போறான். யாரு? துரியன் வந்து சண்டை போடுறான். அந்த சண்டை போடும் பொழுது ஆயிரம் குதிரைகள் பூட்டிய அந்த தேரிலே துரியனை தர தர தரவென இழுத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது கர்ணன் என்னால ஆகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கி சென்று விடுகிறான். அப்படிப்பட்ட கர்ணனுக்காக சகுனியிடம் மன்றாடு, சகுனியெல்லாம் சொல்றான், அவனை விட்டுட்டு வந்த மாமன் சொல்றப்போ அந்த இடத்திலையும் தனது நண்பனை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய தன்மையனாக துரியன் வந்து அங்க வந்து போற்றப்படுகிறான் என்றால் அது எவ்வளவு மிக சிறந்த ஒன்று. அதை விட இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இவ்விடத்தில் கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்காக நன்றி கூறி விரும்புகின்றேன். இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துரியன் வந்து யாருக்காகவும் எதற்காகவும் யார் காலையும் தலை குனிந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட துரியன் போர் நடக்க போகிறது என்கிறார்கள். அப்ப வந்து எல்லாருக்குமே தெரியும், எதிரணியில யார் இருக்கிறா? கிருஷ்ணன் இருக்கிறான். அந்த கிருஷ்ணனுக்கு இணையாக தேர் செலுத்தக்கூடியவர் யார் அப்படின்னு வந்து தேடும் பொழுது கர்ணன் சொல்றான். என்ன சொல்றான்னா, சல்லியன் இருக்காரு. அந்த சல்லியன் யார் தெரியுங்களா? நகுல சகாதேவனுடைய தாய்மாமா. அந்த சல்லியன் எனக்கு தேரோட்டியாக வந்தா நான் நிச்சயம் போய் போர் புரிவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்றான். உடனே துரியன் என்ன பண்றான், சல்லியன் அந்த பாரத போருக்கு வரும் வழிகளில் எல்லாம் உணவு வருபவர்களுக்கு மட்டுமல்ல, அவன் கொண்டு வரக்கூடிய பரி யானை அத்தனைக்கும் வந்து உணவிட்டு தண்ணீர் கொடுத்து அங்கங்கே தண்ணீர் சாலைகளை நிறுவி கொண்டிருக்கின்றார். பாரத போருக்கு கிட்ட அந்த குருஷேத்திரம் கிட்ட வரும் பொழுது, சகுனி மாமா வணக்கம், வரும் வழியில் உணவு தங்குமிட வசதிகள் எல்லாம் சிறப்பாக இருந்தனவா அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. சகுனிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது, அவர் என்ன நினைத்தாரு, இதெல்லாம் தன்னுடைய மாப்பிள்ளைகள் பஞ்ச பாண்டவர்கள் செய்தது அப்படின்னு நினைச்சு அவர் சாப்பிட்டுட்டு வந்தாரு. அப்ப அவர் சொல்றாரு, இதுதாங்க பாயிண்ட், நோட் பண்ணிக்கங்க. என்னுடைய மருமக பிள்ளைகள் கூட இருந்துட்டு போட்டோம், ஆனா நீ விட்ட நீ இட்ட அந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை உண்டவன் நான், ஜெயிப்பதோ தோற்பதோ அந்த உப்பை வந்து நான் வந்து உனக்காகவே ரத்தமாக சிந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி வந்து சொல்வாரு. இந்த இடத்துல சகுனி வந்து வெறுப்பாதான் சொல்றாரு. அவரும் என்ன பண்றாரு, செஞ்சோட்டு கடன் தீர்ப்பதற்காக தான் வந்து சொல்றாரு. கர்ணனும் அதை தான் சொல்றாரு. இப்போ இதுல சொல்லுங்க, கர்ணன் நட்போட சொல்றாரா இல்ல கடமைக்காக சொன்னாரா? சகுனி என்ன சொன்னாரு, கடமைக்காக சொன்னாரு. அதே விஷயம்தான் கர்ணனும் கடமை உணர்வோட தான் சொல்லியிருப்பாரே தவிர உண்மையான நட்பின் ரீதியாக சொல்லியிருக்க மாட்டார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.